ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மனதார பேச நினைப்பவர் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஒரு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து இன்று ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு உன் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். நம்பிக்கையோடு இதை மட்டும் மனதார பதினோரு முறை சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன் மனதில் நினைக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து பேசுவார். உங்களுக்குள் இது நாள் வரை இருந்து வந்த அத்தனை கருத்து வேறுபாடும் நீங்கி உங்களுக்குள் இனி சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். மனம் என்பது எப்பொழுதும் ஒரே நிலையில் இருப்பதில்லை. சில நேரங்களில் தடம் மாறிக்கொண்டே இருக்கிறது, மனம் மாறிக்கொண்டே இருக்கிறது. தெளிந்த நீரோடை போல் மனம் இருந்தால் வாழ்க்கையில் எந்த ஒரு சஞ்சலமும் ஏற்படாது. யார் எதை சொன்னாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் மனம் எந்த ஒரு முடிவையும் தெளிவாக எடுத்தால் வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியாக இருக்கும். உன் உயிரான உறவு அப்படி ஒரு முடிவை எடுக்க முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறார். அவர் மனதை மாற்றி உன்னிடம் பேச வைக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அது கிடைத்தே விடும் என்ற ஆழ்மன சிந்தனையோடு நீ இரு. உன் சாயப்பா உன் உயிரான உறவை ஒரு மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று கவலை கொள்ள வேண்டாம். அதற்கு பின் வரும் அந்த சந்தோஷம் மிகப்பெரிய மகிழ்ச்சியை அளிக்கும் என்பதனை மனதார உணர்ந்து கொள். வாழ்க்கையில் எதையும் இழந்துவிட்டதாக நினைக்காதே. எல்லாம் என்னை நாடி வரும் என்ற எண்ணத்தோடு நீ இரு. உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் இரட்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ எதை நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி தருகிறேன். இதை மட்டும் பதினோரு முறை மனதார சொல்லிவிடு. சர்வகாரியம் ததஸ்தோ நசி மசி மசி நசி. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை சொல்லிவிடு. இதுபோல் பதினோரு முறை மனதார இப்பவே சொல்லிவிடு. இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். சர்வகாரியம் ததஸ்து நசி மசி மசி நசி. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயர். எது ஒன்று நடக்க வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை இந்த பிரபஞ்ச சக்தி உறுதியாக நிறைவேற்றி தரும் என்ற நம்பிக்கையோடு இதை சொல். நீ நினைத்ததை நிறைவேற்றி தருகிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.